வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே வரவிருக்கும் தமிழ் வருஷம் பராபவ வருஷம் முழுவதும் சித்திரை மாதம் முதல் பங்குனி மாதம் கடைசி வரை இந்த லோகமானது எப்படி இருக்கும், பூலோகத்தில் மனித பிறவிகள் அனைவருக்கும் என்னென்ன நடக்கும் என்பதை ஒவ்வொன்றாக சொல்லி வருகின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய இந்த பதிவினை அவசியமாக முழுவதும் பார்த்து பயனிடுமாறு தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம். பராபவ தமிழ் வருஷம் 5127 முழுவதும் பற்றிய முழு விளக்கம் இது தலைப்பு. இன்றைய இந்த வீடியோ பதிவானது நாம் அனைவருக்கும் மிகவும் அதிமுக்கியமான பதிவு. அது என்னவென்றால், வரவிருக்கும் பராபவ தமிழ் வருஷம் முழுவதும் 12 ராசிக்காரர்களுக்கும், அதாவது மேஷ ராசி முதல் மீனம் ராசி வரை அனைவருக்கும் இந்த வருடமானது ஆதாயமானது எவ்வளவு கிடைக்கும், விரயமானது எவ்வளவு ஆகும் என்பதை பற்றியும், 27 ஜென்ம நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வருடம் முழுவதும் இருக்கக்கூடிய பலன் என்ன என்பதை பற்றியும் மிகவும் விளக்கமாக கூற இருக்கின்றோம். இதன் பிரகாரம்தான் இந்த பராபவ வருஷம் முழுவதும் அனைவருக்கும் நடக்கும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளதோ அதைத்தான் நமது சேனலில் பதிவிடப்பட்டு இருக்கின்றோம்.
ஆகவே அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சத்சந்தான பாக்கியத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இனி பதிவிற்கு போவோம். முதலாவதாக இந்த பராபவ வருஷம் தமிழ் வருஷம் சித்திரை மாதம் 1ஆம் நாள் முதல் பங்குனி மாதம் கடைசி நாள் வரை இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் மனித பிறவிகளாக உயிர் பிராணிகளாக பிறந்த அனைவருக்கும் இந்த வருடத்தில் எவ்வளவு ஆதாயம் கிடைக்கும், எவ்வளவு விரயம் கிடைக்கும். இப்போ ஆதாயம்னா என்ன? வரவு. விரயம்னா என்ன? செலவு. வரவு செலவு எவ்வளவு, அதைத்தான் பார்க்க போகின்றோம். முதலாவதாக இந்த பராபவ வருஷத்தில் மேஷராசி மெய்யன்பர்களுக்கும் விருச்சிக ராசி மெய்யன்பர்களுக்கும் ஆதாயமானது 11. இந்த இரண்டு ராசிக்காரர்களுக்கும் விரயமானது 5. அதாவது நீங்கள் 11 ரூபாய் சம்பாதிப்பீர்களே ஆனால் அதிலே 5 ரூபாய் மட்டும்தான் உங்களுக்கு செலவாகும். 6 ரூபாயை மிச்சம் பிடித்துக் கொள்ளலாம். இதே ரிஷபராசி மெய்யன்பர்களுக்கும் துளாராசி மெய்யன்பர்களுக்கும் ஆதாயமானது 5 ரூபாய் வருமானம், விரயமானது 14 ரூபாய் விரயமாகும். அது சுப விரயமாகும், இல்லை அசுப விரயங்களாகவும் ஆகும். கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. அனாவசியமான செலவுகள் செய்யாமல், அகலக்காலை வைக்காமல், அதாவது ரிஷபராசி மெய்யன்பர்களும் துளாராசி மெய்யன்பர்களும் தங்களுக்கு வரும் வருமானத்தை வைத்துக்கொண்டு எப்படி செலவிட வேண்டுமோ அதன் பிரகாரம் செலவழித்தால் இந்த வருடத்தை தாங்கள் கஷ்டமில்லாமல் நிச்சயமாக கடந்து செல்லலாம். இல்லைனாக்க கடன் வாங்க வேண்டியதுதான். அகலக்கால் வச்சா கடன் வாங்கணும்.
இதே மிதுன ராசி மெய்யன்பர்களுக்கும் கன்னியா ராசி மெய்யன்பர்களுக்கும் இந்த பராபவ வருஷம் முழுவதும் ஆதாயமானது 8 ரூபாய் வருமானம் வரும். ஆனால் விரயமானது 11, வெறும் 3 ரூபாய் தான் ஜாஸ்தியாக விரயமாக இருக்குது. அதனால் அந்த விரயத்தை வந்து நீங்கள் கட்டுப்படுத்தணுன்னா முக்கியமான செலவுகளுக்கு மட்டும் செலவு பண்ணிட்டு அனாவசியமான செலவுகளை தவிர்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த பராபவ வருஷம். இதே கடகராசி மெய்யன்பர்களுக்கு ஆதாயமானது 8, விரயமானது 2. கடகராசி மெய்யன்பர்களுக்கு ஆதாயம் 8 ரூபா வந்ததுனாக்க 2 ரூபா தான் செலவாகும். மீறி 6 ரூபாயை நீங்கள் மிச்சப்படுத்தலாம். அதே சிம்மராசி மெய்யன்பர்களுக்கு ஆதாயமானது 5, விரயமானதும் 5. 5 ரூபா பணம் வந்ததுன்னா 5 ரூபா செலவு. சேர்த்து வைக்க முடியாது, எதுவும் பண்ண முடியாது. அழகாக அப்படியே குடும்பத்தை நடத்திட்டு போகலாம். இதே தனுர் ராசி மெய்யன்பர்கள், மீன ராசி மெய்யன்பர்கள் இவர்களுக்கு ஆதாயமானது 14 ரூபாய் உங்களுக்கு வருமானம் வரும். ஆனால் விரயமானது 11, 11 ரூபாய் செலவு பண்ணுவேன். 3 ரூபாய் நீங்கள் மிச்சப்படுத்தலாம். ஓரளவுக்கு பரவாயில்ல. இதே மகர ராசி மெய்யன்பர்கள், கும்பராசி மெய்யன்பர்கள் அவர்களுக்கு இந்த பராபவ வருஷமானது ஆதாயமானது 2, அதே சமயம் விரயமானது 8. 2 ரூபா வருமானம் வந்ததுன்னா 8 ரூபா செலவாகும். என்ன 6 ரூபா நாங்கள் கடன் வாங்கணுமா? அந்த 2 ரூபாய்க்கு உண்டான அளவுக்கு தங்களது வாழ்க்கையை நடத்தி கொண்டு செல்ல வேண்டும். அனாவசியமாக இருக்கக்கூடிய வாழ்க்கையை நடத்தாமல் நமக்கு இதான் உண்டு அப்படின்னுட்டு அதை மட்டும் நினைச்சிட்டு போனேன்னா உங்களுடைய இந்த பராபவ வருஷம் வாழ்க்கையானது ரொம்ப நன்னா இருக்கும். ஆக இந்த பராபவ வருஷத்தில் உலகத்தில் பிறந்த அனைவருக்குமே, மனித பிறவிகளாக பிறந்த உயிர் பிராணிகளாக பிறந்த மனித பிறவிகள் அனைவருக்குமே மொத்த ஆதாயமானது 53, விரயமானது 56. அப்போ எப்படின்னாக்கா இந்த வருஷத்தில் வெறும் 3 3 தான் விரயம். 53 ரூபா வந்தோன்னா 56 ரூபா தான். இதான் மொத்தம் இந்த பராபவ வருஷத்தில் நடக்கும்.
இரண்டாவதாக, நாம் எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம், நாம் பிறந்துட்டோம்னாக்க பிறந்த தேதி ஒன்று தமிழ் தேதியை கணக்கு பண்ணிக்கிறோம், இல்லைனாக்கா ஆங்கில தேதியில் பிறந்த நாளை கொண்டாடுறோம். அதாவது இந்து சமயத்தை சார்ந்தவர்கள் ஒன்றே ஒன்றை சொல்லுகின்றேன், இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அனைவருமே இந்து சமயத்தை சார்ந்தவர்கள் தான் என்று தர்மசாஸ்திரம் சொல்றது. இதில் பௌத்த சமயமோ இல்லை புத்த சமயமோ இல்லை இஸ்லாமிய சமயமோ கிறிஸ்தவ சமயமோ இல்லை இந்து சமயமோ என்ற தனித்தனியாக பிரிவே கிடையாது. எல்லாருமே இந்து சமயத்தை சார்ந்தவர்கள் தான் சொல்லியிருக்க மனித பிறவிகள் மொத்த பேருமே. அப்படி அவள் பிறந்த நாளை எப்படி கொண்டாடணும்? ஒவ்வொரு மனிதனும் இந்த பூலோகத்தில் ஜனனம் எடுக்கும் பொழுது அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கின்றதோ அவர்கள் அந்த நட்சத்திரத்தில் எத்தனாவது பாதத்தில் பிறந்திருக்கிறார்கள் என்று பார்த்து வருஷா வருஷம் அவர்கள் பிறந்த அந்த தமிழ் மாதத்திலே வரக்கூடிய அவர்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தில் பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு மாதம் தமிழ் மாதமும் நட்சத்திரமானது வரும், அவர்களுடைய நட்சத்திரம் வரும். ஆனால் அவர்கள் பிறந்த தமிழ் மாதம் எது, அந்த தமிழ் மாதத்தில் அவர்கள் பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் எதுவோ அந்த நட்சத்திரத்தில் மட்டும்தான் பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். அப்படி பிறந்த நாளை கொண்டாடினீர்களேயானால் அனைவருமே க்ஷேமமாக இருப்போம். இந்த இயற்கையானதும் க்ஷேமமாக இருக்கும்னு சொல்லிருக்க தர்மசாஸ்திரத்தில். அந்த இயற்கைக்கு மாறாக நாம் அனைத்தும் செய்து கொண்டிருக்கின்றோம். தற்பொழுது நம்மளை இயக்கிறதே இயற்கை தான். ஆக இந்த பராபவ வருஷம் சித்திரை மாதம் 1ஆம் நாள் முதல் பங்குனி மாதம் கடைசி நாள் வரை அனைவரது ஜென்ம நட்சத்திரத்திற்கும் உண்டான பலன் என்ன, அதைத்தான் பார்க்க போகின்றோம். இந்த பராபவ வருஷம் முழுவதும் அஸ்வினி நட்சத்திரம், அபபரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீரிஷோ நட்சத்திரம், மிருகசீரிஷ நட்சத்திரம், ஆர்திரா நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்வசு நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் ஆகிய இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள், அதாவது அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மட்டும் தனநாசம், தனமானது நாசம்னா என்ன? தனம்னா என்ன? பணம். உங்களுக்கு பணமானது நாசமாகும். கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவாள்லாம் ரொம்பவும் ஜாகிரதையாக இருந்துட்டு பணத்தை கையாளுறதுல இந்த பராபவ வருஷம் முழுக்கவும் ரொம்பவும் ஜாகிரதையாக இருந்து செலவு பண்ணுங்க. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவா உங்களுடைய பணமானது எப்படி வேணாலும் விரயமாகலாம், எந்த விதத்தில் வேணாலும் போகலாம். ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கும். இதே பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், மிருக ஆருத்ரா நட்சத்திரம், திருவாதிரை, புனர்வச நட்சத்திரம், இவாளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த 5 நட்சத்திரக்காரர்களுக்கு தன லாபம் நல்லா பிரமாதமாக பணம் வரும். இந்த பராபவ வருஷத்தில் இந்த 5 நட்சத்திரக்காரர்களுக்கு பணமானது நன்னா வரும், கவலைப்பட வேண்டாம். ஆமாம், நீங்கள் வரும்னு சொல்லிட்டேல, எனக்கு வரலையே, நாம் முயற்சி செய்யணும், உழைக்கணும். உழைச்சாத்தான் பணம் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் தற்போது உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி என்ன, சுபகிரகம் நடக்கிறதா அசுபகிரகம் நடக்கிறதா, அந்த தசாதிநாதனும் புத்திநாதனும் உங்களுடைய ஜாதகத்தில் எங்கே உட்காண்டிருக்கான், எங்கே அமர்ந்திருக்கான், யாரோட சேர்ந்திருக்கான், சேர்க்கை என்ன, எல்லாத்தையும் பார்க்கணும். எல்லாரோட பலனும் சேர்ந்தாதான், எல்லாமே சரியாக இருந்தால் தான் உங்களுக்கு தனலாபமானது கிடைக்கும். அப்படி அந்த மாதிரி இல்லைன்னாக்கா தனலாபம் வராது, ஏதோ ஓரளவுக்குத்தான் வரும். இதே புஷ்ய நட்சத்திரம், பூசம் நட்சத்திரம், ஆசிலேஷா நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம் மற்றும் மகம் நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு ஸ்தான சலனம். ஸ்தான சலனம்னாக்கா உங்கள் மனசில் வந்து பலவிதமான குழப்பங்கள் உண்டாகி கொண்டே இருக்கும். இந்த மனசில் வந்து பலவிதமான சலனங்கள் ஏற்பட, செஞ்சால் சரியாக இருக்குமா, இல்லை இது நமக்கு வந்து சரியாகுமா, செய்யலாமா வேண்டாமா, இதை பண்ணாக்கா நம்மளை யாராவது ஏதாவது திட்டுவாளா, உத்தியோகத்தில் இருக்கோம், நாம் எடுத்து போய் கொடுத்தோம்னாக்கா நம்ம உயர் அதிகாரி நம்மளை ஏதாவது சொல்லுவாரா அப்படின்ற ஒரு மனசுக்குள்ளே ஒரு குழப்பம் வரும். அந்த குழப்பம் வராமல் இருக்கிறதுக்கும் உங்கள் ஒவ்வொரு அந்த மாதிரி வரும்போது உங்கள் குலதெய்வத்தை நினச்சிங்கோ, ஸ்ரீ விநாயக பெருமானை நினச்சிங்கோ, அந்த குழப்பமானது உங்கள் மனத்தை விட்டு போயிடும்.
பூர்வ பல்குனி நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம் மற்றும் அஸ்த நட்சத்திரம், சித்ரா நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாகா நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரம், இந்த 6 நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு ஸ்தானலாபம். நீங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்களோ அது நிச்சயமாக கண்டிப்பாக 100க்கு 100% நடக்கும். நான் ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறேன், வீடு வாங்கிடுவேள். கார் வாங்கணும்னு நினைக்கிறேன், கார் வாங்கிடுவேள். வியாபாரம் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேள், மனசில் வியாபாரம் ஆரம்பிப்பேள். நல்ல ஒரு பையனா மணமகனா நமக்கு அமையணும்னு நினைப்பேள், கண்டிப்பாக நடக்கும். அதே சமயம் நல்ல மணமகளாக நமக்கு அமையணும்னு மனசில் நினைப்பேள், கண்டிப்பாக நடக்கும். கல்யாணம் ஆயிடுத்து, சத்சந்தான பாக்கியம் புத்திர பாக்கியம் இல்லைன்னு நினைப்பேள், கண்டிப்பாக அது நடக்கும். இது அத்தனை இந்த 6 நட்சத்திரக்காரர்களுக்கு நடக்கும். ஆனால் நிச்சயமாக நடக்குமா? அதற்கு உங்களது ஜாதகத்தில் தற்போது நடக்கக்கூடிய தசா புத்தி என்ன? அந்த தசாயிநாதனும் புத்திநாதனும் யாருடன் அமர்ந்திருக்கின்றார்கள், அவர்களுடைய பலாபலன் என்ன, அதை பார்க்க வேண்டும். அதை பார்த்தால்தான் அது நடக்கும். ஆனால் அவ்வளவு நடக்கும்னா முயற்சி செய்யணும். அனுராதா நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், ஜேஷ்டா நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம் ஆகிய இந்த 3 நட்சத்திரங்களில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு ராஜகோபம். எதுக்கத்தாலும் கோபம் வரும் உங்களுக்கு. சாதாரண விஷயத்துக்கெல்லாம் கோபம் வரும். வீட்டில் அம்மா வந்து படின்னு சொன்னால் நாம் படிச்சுன்னு தான் இருப்போம். எனக்கு தெரியாதா படிக்கிறதுக்கு, நீ சொல்லிதான் நான் படிக்கணுமா போ அப்படின்னு. உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த உத்தியோகத்தில் உயர் அதிகாரி இந்த 3 நட்சத்திரத்தில் இருந்தாருனாக்கா நம்ம நன்னாவே செஞ்சு கொடுத்துருவோம், அவர் கோவப்படுவார் நம்ம மேலே. அதே வந்து நாம் வந்து தப்பாக செஞ்சு கொடுத்துருப்போம், அவர் வந்து அவர்கிட்ட நாம் கோவப்படுவோம், நாம் செஞ்சது தப்பு. ஆனால் அந்த உயர் அதிகாரிகிட்ட போயிட்டு நான் சரியாக தான் செஞ்சுருக்கேன், நீங்கள் என்ன எப்படி சொல்கிறீங்களேன்னு கேட்போம். ஸோ இந்த மாதிரி ஒரு ராஜ கோபம், தேவையில்லாததுக்கெல்லாம் கோபமானது வந்துகிட்டே இருக்கும். அந்த கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். தினந்தோறும் நீங்கள் வந்து இந்த 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் அதிகாலையில் எழுந்தவுடன் கம் கணபதையே நமஹா, அப்படி இல்லை என்றால் ஆஞ்சநேயாய வித்மகே வாயுபுத்திராய தீமகி தன்னோ ஹனுமத் பிரச்சோதயாத் அப்படின்னு சொல்லிட்டு தாராளமாக உங்கள் வேலையை ஆரம்பிக்கும். எந்த மனக்லேசமும் இருக்காது, கோபம் வராது. பூர்வாஷாடா நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்தராஷாடா நட்சத்திரம், உத்தராட நட்சத்திரம், சிரவண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், சிரவிஷ்டா நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், சதபுஷ நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூர்வ புரோஷ்டபதா நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் ஆகிய இந்த 6 நட்சத்திரங்களில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருக்குமே ராஜவெகுமானம். அதாவது ஒரு ராஜ்யசபை இருக்குன்னாக்கா அந்த ராஜ்யசபையில் கூப்பிட்டு, ஆகா நீங்கள் ரொம்பவோ பிரமாதமாக செஞ்சிருக்கீள், எல்லாம் பண்ணுறீர்கள், உங்களுக்கு நாங்கள் வந்து பட்டம் கொடுக்கணும்னு இருக்கோம் அப்படின்ட்டு பட்டம் கொடுப்பாளாம். அந்த அளவுக்கு நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும், ஒரு இடத்துல நீங்கள் வீடு கட்டணும், பணம் வேணும், பேங்க்குக்கு போகிற, உங்களுக்கு எவ்வளோ வேணும், கொடுத்துட்றாங்க, சாங்ஷன், வியாபாரம் ஆரம்பிக்கிறீங்களா, உங்களுக்கு லோன் சாங்ஷன். வெளில போய் யார்ட்டேன்னா நீங்கள் போய் கடன் கேட்க போகிற, அவன் முதல்ல எதுவும் கூப்பிட்டுருக்க மாட்டான். ஆனால் இந்த பராபவ வருஷத்தில் போய் கேட்குறாள் இந்த 6 நட்சத்திரக்காராலும் கண்டிப்பாக அவள் வந்து பணம் கொடுத்துருவா. நீங்கள் அப்போ கேட்டால் என்கிட்ட இல்லை, இப்போ வந்து என்கிட்ட பணம் இருக்கு, இந்தாங்க வாங்கிட்டு போங்கோ அப்படின்னுட்டு சொல்லுவா. ராஜவகுமானம், மரியாதை ரொம்ப நன்னா இருக்கும். அது நிச்சயமாக நடக்குமா? முயற்சி செய்தால் நடக்கும் ஒன்று. இரண்டாவதாக தங்களுக்கு தற்பொழுது நடக்கக்கூடிய உங்களது ஜாதகத்தில் தசாபுத்தி என்ன என்று பாருங்கள். ஏனெனில் அந்த தசாபுத்தி பிரகாரம் தான் அனைத்தும் நடக்கும், செயல்படும். அதை பார்த்து அதற்கு ஏற்ற மாதிரி செய்தீர்களேயானால் நிச்சயமாக உங்களுக்கு அனைத்தும் வெற்றி. முயற்சி தேவை. இதே உத்தரபுரோஷ்டபதா நட்சத்திரம், உத்தரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் ஆகிய இந்த 2 நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு தனநாசம். அதாவது உங்களோட குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணுவேன், இல்லைனாக்கா ஏதாவது இன்னொரு வீடு வாங்கிறதுக்காக அந்த பணமானது விரயமாகும், இல்லை வேற ஏதாவது ஒரு செலவில் உங்களுக்கு பணமானது விரயமாகும், வியாதி வரலாம்.
எந்த விதத்தில் உங்களுக்கு வந்து தனமானது நாசமாகுதுன்னே தெரியாது. எப்படி போகிறது அந்த அளவுக்கு இந்த பராபவ வருஷம் முழுக்கவும் உங்களுக்கு இருக்கும். ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருங்கோ. யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. செலவு பண்ணும்பொழுது ஒன்று ஒன்றுத்தையும் பார்த்து பார்த்து செலவு பண்ணுங்க. சுப செலவுகள் வருதுன்னா அதை பற்றி கவலை இல்லை. அனாவசியமான செலவுகள் பண்ணாமல் இருந்தேன்னா நீங்கள் வந்து இந்த பராபவ வருஷத்தை ஓட்டலாம். ஆக இந்த இன்றைய தினம் பதிவிடப்பட்டுள்ள இந்த பராபவ வருஷம் முழுவதும் 12 ராசிக்காரர்களுக்கும் ஆதாயம், விரயம் மற்றும் 27 நட்சத்திரங்களில் ஜனனம் எடுத்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் அனைவருக்கும் இதுவரை சொன்ன விஷயங்கள் பராபவ வருஷத்தில் இந்த யுகங்கள்லாம் ஆரம்பிப்பதற்கு முன்னாலேயே, அதாவது கிருதயுகம் ஆரம்பிப்பதற்கு முன்னாலேயே கலியுகத்தில் ருஷிகளால் சொல்லப்பட்டுள்ளது என்னவென்றால், இதன் பிரகாரம்தான் இந்த பராபவ வருஷம் முழுவதும் பூலோகத்தில் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அனைவருமே நிச்சயமாக கண்டிப்பாக கடைப்பிடித்து கொண்டு இருக்க வேண்டும் என்று பராபவ தமிழ் வருஷத்தை பற்றி ரிஷிகளால் சொல்லப்பட்டுள்ளது. இதைத்தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து ததாஸ்து. எல்லோரும் க்ஷேமமாக இருங்கோ, சௌக்கியமாக இருங்கோ, நல்லா இருங்கோ.